ஜேஜே பில்டர்ஸில் நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புதிய வீடு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் அருகே பள்ளங்கமார் வளையில் இருக்குது. என்ஜிஓ காலனி பக்கம் வர இந்த இடம். இந்த இடத்த பார்த்திங்கன்னா 16 அடி பாதை, ரோட்டில் இருந்து கீழே இறங்கி வந்து வர்றது மாதிரி இருக்கும். ரோட்டு சைடு தான் அந்த வீடு. மொத்தம் இது சென்ட்டு கணக்கு பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த வீடு. ஆனால் மொத்தம் 3 சென்ட் இருக்குது. இதில் 3 சென்ட்டு கார் பார்க்கிங்கு. இந்த பிளாட்டில் இப்போ தான் வீடு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டில் இப்போ நிறைய பேர் வீட்டுக்கு நிறைய பேர் இடத்த வாங்கி போட்டிருக்கு. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் பெரிய இனோவா கார் விடுற அளவில் ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. அப்புறம் வடக்கு சைடில் முடுக்கு துணி துவைக்கிய கல், 4 சைட்லேயும் சுற்றி வர மாதிரி தான் இடம் போட்டிருக்கு. பார்த்திங்கன்னா எல்லா சைட்லேயுமே சுற்றி வரலாம். கார் பார்க்கிங்கே பெருசாக இருக்கும். ஃபஸ்ட்டில் போனோன்னே ஹாலில் இருந்து தான் ரெண்டாவது மாடிக்கு அணிப்படி போட்டிருக்காங்க. ஒரு கபோர்டு, அழகான கபோர்டு ஒன்று போட்டிருக்கு. அது பிறகு ஹாலில் இருந்து கிச்சனுக்கு போகிறது மாதிரி கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சிருக்காங்க. அமைச்சு கபோர்டு ஒன்றும் போடல. கபோர்டு நமக்கு வேணும்னா போட்டு தருவாங்க. ஆனால் 3 சென்ட்டுங்க ஜிமத்தில் ஸ்கொயர் ஃபீட்டு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது, மேலேயும் கீழேயும். இது அடுத்த பெட்ரூமு. உள்ளுக்குள்ளே ஒரு அட்டாச்சி பாத்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூமு, மூணுக்குமே அட்டாச் பாத்ரூமு இருக்குது. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு அட்டாச்சி பாத்ரூமு தான் இது. உள்ளுக்குள்ளே கோப்பை எல்லா வேலையும் சுத்தமாக முடித்து தான் போட்டிருக்கு. உங்களுக்கு பாருங்கள். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு வந்து மொத்தம் 79 லட்சம் கேட்காங்க. 1600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 1600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபா வச்சுனாலும் 30 லட்சத்துக்கிட்ட வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இடம் 10 லட்சத்துக்கு மேலேயே இந்த இடத்துல இருக்குது. 10 லட்சம் 8.5 லட்சத்துக்கு 3 சென்ட் இடம் இருக்குது. இது மேலே ஒரு பெட்ரூமு. எல்லா பெட்ரூமே 16க்கு 10 அந்த மாதிரி பெரிய சைஸில் தான் போட்டிருக்காங்க. இது ஒரு பாத்ரூமு, மேலே உள்ள பாத்ரூமு, அட்டாச்சி பாத்ரூமு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 2 சென்ட் இடம் இருக்குது. 2 சென்டில் ஒரு நாகர்கோவில் அருகே ஒரு புல்வளையில் 2 சென்ட் இடம் இருக்குது. யாருக்காவது வேணும்னா ஒரு 30 லட்சம் 25 லட்சத்துலேயே வீடு போட்டுடலாம். 2 சென்ட்டுக்கு 5.5 லட்சம் ஒரு சென்ட்டு. உங்களுக்கு யாருக்காவது வீடு போட்டு தரணுன்னாலும் ஜேஜே பில்டர்ஸில் நாங்கள் வீடு போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி தான் வச்சுருக்கு. மொத்தம் 79 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சுற்றி வீடு இருக்குது. வேணும்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து காணிப்பாங்க, உங்களுக்கு வாங்கிக்கலாம். நன்றி.